Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது இல்லைங்களா? ஸோ இதுக்காக ஒவ்வொரு கட்சியும் வந்து அவங்களோட பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து நம்ம கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து புது புது திட்டங்களை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட வரிசையில் இப்போ ரீசெண்டாக பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான விலையில வந்து அவங்க பத்து ரூபாய் வரைக்கும் குறைக்க போறதாட்ட ஒரு பிளான் இருக்கிறதாட்ட ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயிலான தகவல் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனல் உள்ள வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலுக்காக நம்ம கவர்மெண்ட் வந்து பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான விலையில வந்து பத்து ரூபாய் வரைக்கும் குறைக்க போறதாட்ட மத்திய அரசு திட்டமிட்டு இருக்கிறதாட்ட ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ சர்வதேச அளவில் பார்த்துக்கிட்டோம்னா கச்சா எண்ணெயோட விலை வந்து கொஞ்ச நாளாவே வந்து கம்மியாயிட்டு தாங்க இருக்கு, அதாவது சரிஞ்சிட்டே வருது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் நாட்டில் வந்து, அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் மற்றும் டீசலோட விலை வந்து இது வரைக்கும் குறைக்கல அப்படிங்கிற கருத்து வந்து வந்துட்டு இருக்குங்க. ஸோ முன்னாடி பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாவது வருஷம் தீபாவளி ஃபங்க்ஷன் டைம்ல வந்து பெட்ரோல் மற்றும் டீசல் மீதுள்ள கலால் வரியை வந்து நம்ம மத்திய அரசு வந்து குறைச்சிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால பெட்ரோல் மீதுள்ள மத்திய கலால் வரியில வந்து அஞ்சு ரூபாயும் கூடவே வந்து டீசல் மீதுள்ள மத்திய கலால் வரியில வந்து பத்து ரூபாயும் வந்து அவங்க குறைச்சாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் மே மாசம், அதாவது போன வருஷம் மே மாசம் வந்து பெட்ரோல் மற்றும் டீசல் மீதான மத்திய கலால் வரியை வந்து எட்டு ரூபானும் ஆறு ரூபானும் அவங்க வந்து குறைக்க போறதாட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து அவங்க செயல்படுத்தினாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல சர்வதேச அளவில் வந்து கச்சா எண்ணெயோட விலை வந்து அதிகரிச்சுட்டே இருந்தாலும் நாட்டில் வந்து, அதாவது நம்ம இந்தியாவில் வந்து பெட்ரோல் டீசல் விலையை வந்து கவர்மெண்ட் வந்து அதிகரிக்காமலே இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் இப்படிங்கிற ஸ்டேட்ல வந்து மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தல் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து அடுத்தடுத்து நடந்துச்சு இல்லைங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நாட்டில் வந்து பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில வந்து எந்த வித சேஞ்சும் இல்லாம தொடர்ந்து அதே விலையில தாங்க இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ நடந்த எலெக்ஷன்ல வந்து இந்த மாதிரியான விலைவாசி வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற காரணத்தை கொண்டு நம்ம நாட்டில் வந்து பெட்ரோல் டீசல் விலையில வந்து எந்தவித சேஞ்சுமே இல்லாம தாங்க இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ஒரே ரேட்ல வந்து பெட்ரோல் டீசல் விலையை வித்துட்டு இருந்ததுனால Indian Oil Corporation, Bharat Petroleum Corporation, Hindustan Petroleum Corporation அப்படிங்கிற மூணு பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் நிறைய இழப்பை வந்து சந்திச்சாங்க. பார்த்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து இருபத்தேழாயிரத்தி இருநூற்றி எழுபத்தாறு கோடி வந்து இழப்பு அவங்களுக்கு வந்து வந்ததாட்டு ஒரு தகவல் ஒன்று வெளியாச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில வரப்போற நாடாளுமன்ற தேர்தல், அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது இல்லைங்களா? ஸோ இந்த தேர்தலுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் என்ன டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில வந்து இன்னும் பத்து ரூபாயை வந்து அவங்க குறைக்க போறதாட்டு பிளான் பண்ணியிருக்கிறதாட்ட ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்குங்க. ஓகேங்களா? சென்னையை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் ஒரு லிட்டரோட விலை எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டோம்னா நூற்றி ரெண்டு ரூபாய் அறுபத்தி மூணு காசு ஒன்றும், டீசலோட ஒரு லிட்டர் விலை எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டோம்னா தொண்ணூற்றி நாலு ரூபாய் இருபத்தி நாலு காசு ஒன்று வித்துட்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி இந்த ரேட்ல இருக்கிற பெட்ரோல் டீசலோட விலை வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்துல வந்து ரூபா குறையறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற தகவல் தாங்க வெளியாயிருக்கு. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம பெட்ரோல் டீசலுக்குள்ள வாட் வரி, அதாவது மதிப்பு கூட்டு வரின்னு ஒரு வரி இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வரியவும் மாநிலங்கள் வந்து குறைக்கணும் அப்படிங்கிற முடிவையும் நம்ம மத்திய அரசு எடுத்திருக்கிறதாட்ட ஒரு தகவலும் வெளியாயிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமா வெளியாகல, கூடிய சீக்கிரம் வெளியாகலாம். அதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக தாங்க இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.